அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கான டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக போயிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அதில் ஒரு பக்கம் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக நம்ம வந்து போட்டுருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக தேர்ட்டி எயிட் கொஸ்டின் வரலும் நம்ம வந்து போட்டிருந்தோம். இப்போ அதனோட கண்டினியூ தாங்க, தேர்ட்டி நைன் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் டெய்லி வந்து இந்த டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நாளாக வந்து லா நின்றுட்டு இருந்தது. இதுக்கப்புறம் டெய்லி வந்து நம்ம இந்த டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ் ஒரு பக்கம் நம்ம new book six to twelve முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், ஓல்டு புக்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஓல்டு புக் இல்லாதவங்க ஓல்டு புக்கு கலெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து நெட்டில் வந்து டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட் கொஸ்டின் எப்பவும் போல் நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, சயின்ஸ் தாங்க. ஏன்னா சிலபஸ் வைஸாக நம்ம பார்க்கறதுனால ஃபஸ்ட் எப்பவுமே என்னது சயின்ஸ் கொஸ்டின் தான் வருங்க. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரை நம்ம அமிலம், காரம், உப்புக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், நம்மளுக்கு சயின்ஸ் வந்து உங்களுக்கு நோட்ஸ் நோட் தனியாக வந்துடும். அது இல்லாமல் நம்ம டெய்லி டென் கொஸ்டின்ஸ் நம்ம சயின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு கரைசலின் ஹைட்ராக்சைடு அயனியின் செறிவு zero point zero zero one mole எனில் கரைசலின் பிஹெச் மதிப்பை காண்க. ஸோ இங்கே பாருங்க கைஸ், இப்போ நம்மளுக்கு இது கூட நம்ம இதேமாரி ஒரு கணக்கு பார்த்துருப்போம். அங்கே ஹைட்ரஜன் அயனியின் செறிவுன்னு கொடுத்துருப்பேன். அதனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், formula pH equal to minus log ten H plus அப்படின்ற ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டிருப்போம். அதுக்கு நம்ம ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்போம். என்னன்னு சொல்லியிருப்போம், இந்த புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் வருதோ அதான் ஆன்சர்னு சொல்லியிருப்போம். சப்போஸ் இங்கே பிஓஹெச்னு கேட்டிருந்தாங்கன்னா, பிஓஹெச் மதிப்பை கண்டறியன்னு கேட்டிருந்தாங்கன்னா, ஸோ பிஓஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அதே தாங்க, minus log ten O H minus, இதுதான் அதே ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போ அதே வேல்யூ தான் வரப்போகுது, மூணு அப்படின்ற வேல்யூ தான் வரும். ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு கேட்டுக்கிறதுனா கேட்டிருக்காங்க பிஹெச் மதிப்பை காண்க. ஓகேங்களா? அப்போ பிஓஹெச் தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், பிஹெச் மதிப்பை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா பிஹெச் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தனியாக இருக்குங்க. ஏன்னா pH plus P O H equal to fourteen அப்படின்வாங்க. நம்மளுக்கு பிஹெச் மதிப்பு தெரியும்னா அப்போ பிஓஹெச் அந்த பக்கம் போகிறப்போ ஃபோர்டீன் என்ன பண்ணும், இந்த பக்கம் வரும். அப்போ ஃபோர்டீன் இந்த பக்கம் வரப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சரி பிஓஹெச் அந்த பக்கம் போகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறது என்ன மாறும், மைனஸாக மாறும். அப்போ pH equal to fourteen minus P O H அப்படின்னு மாறும். ஓகேங்களா? அப்போது நம்ம பிஹெச் மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா பதினாலிலிருந்து என்ன பண்ணணும், இந்த பிஓஹெச் மதிப்பை கழிக்க வேண்டும். அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கினீங்கன்னா டக்குன்னு ஆன்சர் எடுத்து நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து முதல்ல பிஓஹெச் மதிப்பு தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஃபார்முலா போட முடியும். அப்போ முதல்ல பிஓஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னங்க, பிஓஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான formula minus log ten H O H minus. நான் எதுக்கு இந்த ஃபார்முலா திருப்பி, ஏன்னா ஃபார்முலா இல்லாமல் நம்ம ஷார்ட்கட் சொல்லிட்டு இருக்கோம். எதுக்கு நம்ம திருப்பி திருப்பி ஃபார்முலா சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, சில நேரங்களில் ஃபார்முலாவே தனியாக வந்து என்ன பண்ணலாம், கொஸ்டினில் கேட்டுடலாம். ஓகேங்களா? பிஓஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டலாம். அதுக்கு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும் ஆன்சர், ஏற்கனவே தெரிஞ்சது தான். பிஓஹெச்சோட மதிப்பு என்ன வருங்க, மூணு வரும். ஸோ இது எப்படி வரும் நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ சொல்லியிருக்கோம். யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கோ, ஹைட்ரஜனாக இருந்தாலும் அதான் வரும், ஹைட்ராக்சைலாக இருந்தாலும் அதான் வரும். புள்ளிக்கு அப்புறம் மூணு இருக்கிறதுனால அப்போ பிஓஹெச் மதிப்பு நம்மளுக்கு மூணுன்னு தெரிஞ்சிச்சுங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? பிஹெச் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ பிஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான formula minus fourteen minus P O H. ஓகேங்களா? அப்போ அப்போ pH equal to fourteen minus P O H மதிப்பு எவ்வளோங்க? மூணு. அப்போ பிஹெச் எவ்வளோ வரும்? பதினொன்று. ஓகேங்களா? அப்போ பிஹெச்சோட மதிப்பு என்னதுங்க? பதினொன்றுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ் பாருங்கள், ஹைட்ரஜன் கொடுத்தா நம்மளுக்கு பிஹெச் மதிப்பு தான் கடி கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் ஹைட்ராக்சில் ஓஹெச் கொடுத்துட்டு கேட்டாங்க அப்படின்னா, ஓஹெச் மட்டும் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? பதினாலிலிருந்து கழிக்க வேண்டும். அது நல்லா நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இங்கே கொடுத்துக்கிறது ஹைட்ராக்சைடா ஹைட்ரஜனா கொஸ்டினை தெளிவாக பார்க்கணும். அடுத்து இங்கே பிஓஹெச் மதிப்பை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்கன்னா இல்லை பிஹெச் மதிப்பை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்களான்றது தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? சரிங்க, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க. அடுத்து எப்போ போல் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, வாக்காளர்களோட அந்த இறுதி இது வந்து வெளியிட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதை அது கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ சத்யபிரகாஷ் சாகு வந்து என்ன பண்ணியிருப்பார், வெளியிட்டிருப்பார் இறுதி வாக்காளர் பட்டியலில். அதில் பாருங்க, தமிழகத்தில் உள்ள வாக்காளர்கள் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு பேர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. தமிழகத்தில் உள்ள மொத்த வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் எயிட்டீன் ப்ளஸ் ஆறு கோடியே பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் வந்து மொத்த வாக்காளர்கள், கரெக்டு தான். அதில் ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை, ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடியே பதினாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஆண் வாக்காளர்கள் இல்லை, இது வந்து பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்போ ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை எவ்வளோ? மூணு கோடியே மூணு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி முப்பது. ஸோ மூணு கோடியே பதினாலு லட்சம் அப்படின்னா பெண் வே பெண் வாக்காளர்கள், மூணு கோடியே மூணு லட்சம் அப்படின்னா ஆண் வே ஆண் வாக்காளர்கள். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பத்து லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க. பத்து லட்சம் வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க. இது கூட கேட்கலாம், தமிழகத்தில் ஆண் வாக்காளர்களுக்கும் பெண் வாக்காளர்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? பத்து லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசத்தில் வந்து இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வந்திருக்கணுங்க? பெண் வாக்காளர்கள்னு வந்திருக்கணும். இதுதான் தவறு. ஸோ மூணு லட்சத்தி மூணு கோடியே மூணு லட்சம் தான் ஆண் வாக்காளர்கள் வருவாங்க. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு. இது கரெக்டு தாங்க. ஸோ மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த வாக்காளர்கள் எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு. ஓகேங்களா? அதிகபட்ச வாக்காளர்களை கொண்ட தொகுதி சோழிங்கநல்லூர். ஸோ அதிகபட்ச வாக்காளர்களை கொண்ட தொகுதி எதுங்க? சோழிங்கநல்லூர் தான் அதிகபட்ச வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக வந்து சொல்லப்படுது. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ குறைந்தபட்ச வாக்காளர்களை கொண்ட தொகுதி எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழவேலூர். ஓகேங்களா? ஸோ கீழவேலூர் அப்படின்ற தொகுதி தான் குறைந்தபட்ச வாக்காளர்களை கொண்டது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தாங்க ஆறு லட்சம் வாக்காளர்கள் தான் வந்து இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்காங்க. எங்கே? நம்ம சோழிங்கநல்லூரில். சோழிங்க சாரி சோழிங்கநல்லூரில் ஆறு கோடியே அறுபது லட்சம் பேர் இருக்காங்க. சோழிங்கநல்லூரில் ஆறு கோடியே அறுபது லட்சம் பேர் வந்து இருக்காங்க. சரி, ஓகேங்களா? சரிங்க. அப்போ அதிகபட்ச வாக்காளர்களை கொண்ட தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர். சரிங்களா? குறைந்தபட்ச வாக்காளர்களை கொண்ட தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா கீழவேலூர். என்னதுங்க? கீழவேலூர் அப்படின்றது தான் குறைந்தபட்ச வாக்காளர்களை கொண்ட அந்த தொகுதி. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு பேர் இருக்காங்க. நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுறாங்க. ஓகேங்களா? சரிங்க, இது கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கலாம். சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் பேருங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள். குறைந்தபட்சமாக இருக்கக்கூடிய வாக்காளர்களான கீழவேலூர் ஒரு லட்ச ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர். ஓகேங்களா? ஸோ அங்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு, அது கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆனால் எதுதான் அதிகபட்ச தொகுதி, குறைந்தவான தொகுதி எதுன்னு கேட்பாங்க. அதனால ஞாபகம் வச்சுங்க. மூன்றாம் பாலினவர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு. மாற்றுத்திறனாளிகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாலாயிரத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு பேர். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எரிமலை ஜியாகிரஃபிங்க. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபி தான் நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம நிலநடுக்கம் பார்த்துட்டு வரணும். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எரிமலை தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எரிமலைனா நம்மளுக்கு தெரியும். எரிமலை பற்றி முன்னாலே சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதாவது எரிமலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை லாவான்னு சொல்லுவாங்க, எதை வந்து மாக்மா அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பார்த்தோம். புவியோட ஆழ்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பு மாக்மான்னு சொல்லுவாங்க. அதுவே வெடிச்சு மேலே வரப்போ தான் லாவான்னு சொல்லுவாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மேலே வெடிப்பின் போது வரக்கூடிய அந்த நீர்வாயுக்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நுரைக்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோன்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த எரிமலைகள் பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா எரிமலைகள் வந்து பார்த்தா அந்த வல்கனோஸ் வந்து பார்த்தா மூணாக பிரிப்பாங்க. செயல்படும் எரிமலைகள், ஆக்டிவாக இருக்கிற வல்கனோஸ் அண்ட் உறங்கும் எரிமலைகள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தா செயலிழந்த எரிமலைகள்னு சொல்லிட்டு மூணாக பிரிப்பாங்க. அதுக்கான எடுத்துக்காட்டுகள் தாங்க இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செயல்படும் எரிமலைகள் எட்னா எரிமலை இத்தாலி. ஸோ எட்னா எரிமலை இத்தாலியில் இருக்கக்கூடிய எட்னா எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல்படும் எரிமலை தான். கரெக்டு தாங்க. அப்போ கூற்று ஒன்று இங்கே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நீங்கள் டைம் இருக்கும், உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும், நீங்கள் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஜிகேல எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அடுத்து உறங்கும் எரிமலை பியூஜியாமா எரிமலை ஜப்பான். அதுங்க உறங்கும் எரிமலை பியூஜியாமா எரிமலை ஜப்பான். ஸோ பியூஜியாமா எரிமலை அப்படின்ற எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் இருக்கக்கூடிய பியூஜியாமா எரிமலை உறங்கும் எரிமலை, இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? முதல்ல செயல்படும் எரிமலை என்னங்க, அடிக்கடி வெடிச்சு அந்த எரிமலை குழம்புகளை வெளியேற்றினுக்கிற எரிமலைகளை செயல்படும் எரிமலைன்னு சொல்லுவாங்க. அதில் இத்தாலியில் இருக்கக்கூடிய எட்னா எரிமலையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈக்வடாரில் இருக்கக்கூடிய கொட்டபாக்சி எரிமலை, இது ரெண்டு எரிமலையுமே செயல்படக்கூடிய எரிமலைகள். அடுத்து உறங்கும் எரிமலை என்னன்னா சில நேரங்களில் வெடிக்காமல் இருந்து அதே நேரத்தில் எந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், இது வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த எரிமலைகள் தான் உறங்கும் எரிமலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியில் இருக்கக்கூடிய விசுவியஸ் எரிமலை மற்றும் பியூஜியாமா எரிமலை, அதாவது ஜப்பானில் இருக்கக்கூடிய பியூஜியாமா எரிமலை. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். அடுத்து செயலிழந்த எரிமலைகள். ஸோ செயலிழந்த எரிமலைகள்லாம் என்னடானா இது முற்றிலுமாக என்ன ஆயிடுங்க, வெடிப்பு ஆற்றலே இல்லாமல் வெடிக்கிறதையே நிறுத்திட்டு சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இது இதுவாகிட்டு இருக்கும். இந்த துளை வந்து இறுகி அங்கே இருக்கும், சில நேரங்களில் ஏரி குளங்கள் கூட என்ன இருக்கும், அந்த துளையில் வந்து உருவாயிருக்கும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட எரிமலைகள் தான் செயலிழந்த எரிமலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போப்போ எரிமலை மியான்மர். எதுங்க? போப்போ எரிமலை மியான்மரில் இருக்கக்கூடிய போப்போ எரிமலை வந்து பார்த்தீங்கன்னா செயலிழந்த எரிமலை. ஆமாங்க, கரெக்டு தாங்க. அதே போல் கென்யாவில் இருக்கக்கூடிய கென்யா எரிமலை, கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கென்யா எரிமலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலிழந்த எரிமலை. ஸோ இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால இதுக்கு ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போது செயல்படும் எரிமலை இத்தாலியில் இருக்கக்கூடிய எட்னா எரிமலை, உறங்கும் எரிமலை பியூஜியாமா எரிமலை, ஜப்பானில் இருக்கக்கூடிய பியூஜியாமா எரிமலை, செயலிழந்த எரிமலை அப்படின்னா போப்போ எரிமலை, மியான்மரில் இருக்கக்கூடிய போப்போ எரிமலை. ஓகேங்களா? எல்லாமே கரெக்டு தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் கொஸ்டின். ஓகேங்களா? ஃபோர்த் கொஸ்டின் பொறுத்தவரை நம்ம சிந்து சமவெளி முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குப்தாஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குப்தாஸ் வந்து பார்க்கலாம் பாருங்க. சந்திரகுப்தர் கர்நாடகாவின் சரவண பெலகுலாவிற்கு அருகில் உள்ள சந்திரகிரியில் துறவியாக வாழ்ந்தார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருப்பார், கர்நாடகாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சரவண பெலகுலாவில் வந்து என்ன பண்ணியிருப்பார், துறவியாக வந்து வாழ்ந்திருப்பார். கரெக்டு தாங்க. சந்திரகுப்தர் சந்திரகுப்தருக்கு பின் பிந்துசாரர் பதவியேற்றார். ஆமாங்க, சந்திரகுப்தரோட மகன் தான் வந்து பிந்துசாரர். சந்திரகுப்தருக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து பொறுப்பு வந்து ஏற்றிருப்பார். கரெக்டு தாங்க. பிந்துசாரர் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்தார். பிந்துசாரர் என்ன பண்ணியிருப்பார், தொடர்ச்சியாக வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பிந்துசாரர் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருப்பார். பிந்துசாரர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருப்பார்? இருபத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து அசோகர் வந்து என்ன பண்ணியிருப்பார், டேக் ஓவர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இருபத்தைந்து ஆண்டுகள்னு வந்திருக்கணும். அப்போ இங்கே மூணாவது தவறாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு சரி, ஏ தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? பாருங்கள், சந்திரகுப்தர் வந்து பார்த்தோன்னா சரவண பெலகுலாவில் என்ன பண்ணியிருப்பார், ஒரு துறவியாக வாழ்ந்திருப்பார். அவருக்கு அப்புறம் பதவிக்கு வந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிந்துசாரர். பிந்துசாரர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பதவிக்கு வந்தவர் தான் வந்து அசோகர். ஓகேங்களா? ஸோ அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருப்பார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பை பொறுத்தவரை நம்ம விதிகள், பகுதிகள், அட்டவணைகள்லாம் பார்த்துட்டு அடுத்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், முக்கியமான விதிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முக்கியமான விதிகளில் இப்போ நம்ம பார்க்க போகிறது விதி முந்நூற்றி பதினைந்து மத்திய பணியாளர் தேர்வாணையம். என்னதுங்க? விதி முந்நூற்றி பதினைந்து என்ன சொல்லுதுங்க? மத்திய பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி சொல்லுது. ஓகேங்களா? கரெக்டு தாங்க. அடுத்து விதி முந்நூற்றி பதினாறு மாநில பணியாளர் தேர்வாணையம். ஸோ முந்நூற்றி பாஞ்சு யூபிஎஸ்சி, முந்நூற்றி பதினாறு டிஎன்பிஎஸ்சி. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி எந்த விதியில் இருக்குன்னு கூட தெரியாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத கூட என்ன பண்ணலாம், அந்த விதியை கூட கேட்கலாம். விதி முந்நூற்றி பதினாறு மா மாநில பணியாளர் தேர்வாணையம். ஓகேங்களா? சாரி கேஸ், இதுவும் வந்து விதி முந்நூற்றி பதினஞ்சு தாங்க. ஓகேங்களா? இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கு. விதி முந்நூற்றி பதினஞ்சு தான் ரெண்டுமே வரும். யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி ரெண்டுமே விதி முந்நூற்றி பதினஞ்சில் வருது. விதி முந்நூற்றி பதினாறு என்ன வரும்டானா மத்திய மாநில பணியாளர் வந்து தேர்வாணையங்களோட அந்த தலைவர்கள் அந்த உறுப்பினர்களை நியமிக்கிறாங்க இல்லையா, அதுதான் விதி முந்நூற்றி பதினாறில் வரணும். ஓகேங்களா? அப்போ இதுவும் இங்கே தவறாக தான் இருக்குது. ஓகேங்களா? சாரி கேஸ், இது என்னோட மிஸ்டேக் தான். ஆனால் நான் கரெக்ஷன் வந்து சொல்லிடுறேன். ஸோ மத் முந்நூற்றி பாஞ்சிலே வந்துடும். டிஎன்பிஎஸ்சியும் சரி யூபிஎஸ்சி ரெண்டுமே வந்து எதில் வருதுங்க? முந்நூற்றி பதினஞ்சில் வருது. முந்நூற்றி பதினாறு எதை சொல்லுதுன்னா இந்த மத்திய மாநில அந்த தேர்வாணையம் இருக்கு இல்லையா, அதுக்கான தலைவர்களையோ அந்த உறுப்பினர்களையோ நியமிக்கணும் இல்லையா, அதான் வந்து. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் வந்து என்ன பண்ணப்படல, இன்னும் வந்து நியமிக்கப்படாமல் இருக்காங்க. ஓகே, உங்களுக்கு தெரியலையா? அப்போ நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, தன் நியமிக்கப்படாமல் இருக்காங்கன்ற சொல்லிட்டு. ஸோ அப்போ அதனால் அது சார்ந்த விதிகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ முந்நூற்றி பதினாறு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அதனோட பதவி காலம், முந்நூற்றி பாஞ்சுன்றது டிஎன்பிஎஸ்சி மற்றும் யூபிஎஸ்சி. ஓகேங்களா? அடுத்து விதி முந்நூற்றி இருபத்தி நான்கு இந்திய தேர்தல் ஆணையம். விதி பாருங்க, முந்நூற்றி இருபத்தி நான்கு இந்திய தேர்தல் ஆணையம். ஸோ இப்போ தான் பார்த்தோம் இல்லையா. ஸோ சத்யபிரபா சாகஸ் என்ன பண்ணியிருக்காரு? சத்யபிரகாஷ் சாகஸ் வந்து எவ்வளோ வாக்காளர்களோட எண்ணிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொன்பது ஏ வரலும் இந்திய தேர்தல் ஆணையம் சார்ந்த அந்த விதிகள் தாங்க. ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். அடுத்து விதி முந்நூற்றி இருபத்தி ஆறு ஜாதி மத பாலின அடிப்படையில் எவரும் வாக்காளராக சேர்க்கப்படுவதை தடுக்க முடியாது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு அப்படின்றது என்ன சொல்லுதுன்னா வயது வந்தோருக்கான வாக்குரிமை. ஸோ பதினெட்டு வயது வந்தவங்க எல்லாமே என்ன பண்ணணும்? ஸோ கண்டிப்பாக வந்து வாக்குரிமை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி இருபத்தி ஆறு. விதி முந்நூற்றி இருபத்தாறு தாங்க வந்து இது சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இது என்னது? அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இருபத்தோரு வயதாக இருந்தது என்ன பண்ணியிருப்பாங்க, பதினெட்டு வயசாக வந்து ராஜீவ்காந்தி அரசு வந்து மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? எப்போங்க? எண்பத்தி எட்டில். ஆனால் இது எயிட்டி நைனில் தான் என்ன இருக்கும், நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும். ஸோ அப்போ அதன் அடிப்படையில் தான் முந்நூற்றி அறுபத்தாறு என்ன பண்ணுவாங்க, பதினெட்டு வயசு நிரம்பிய யாருமே என்ன பண்ணணும், வாக்குரிமை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் இங்கே தவறாக இருக்குது. ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்கால் இதுவும் தவறாக இருக்குது. நம்ம அது கிளியராக சொல்லிடுறோம் பாருங்கள். முந்நூற்றி பாஞ்சு டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி, முந்நூற்றி பதினாறு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட தலைவர்கள் அதனோட பதவி காலங்கள் வந்து குறிக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு டு இருபத்தொம்போது தேர்தல் ஆணையம். முந்நூற்றி இருபத்தி ஆறு எதை சொல்லுதுன்னா வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி சொல்லுது. பதினெட்டு வயது நிரம்பியவங்க வாக்குரிமை வாங்கணும் அப்படின்றது. இது அறுபத்தோராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூலமாக ராஜீவ்காந்தி அரசால் இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக குறைக்கப்படுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதுல தான் நடைமுறைக்கு வந்து வரும். ஓகேங்களா? அதுவும் ரொம்ப முக்கியம். இது எதை குறிக்குதுன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சுங்க விதி. இது முந்நூற்றி இருபத்தஞ்சு ஜாதி மத அடிப்படையில் யாருமே என்ன பண்ணக்கூடாது, வாக்காளராக சேர்க்கப்படுவதை தடுக்கக்கூடாது, எல்லாரும் வாக்காளராக வந்து சேர்க்கணும் அப்படின்ற சொல்லக்கூடிய விதி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க.
கூற்றை கவனி, ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம முதலேருந்தே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ ஐந்தாண்டு திட்டங்கள் மிக முக்கியமான டாபிக் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஐந்தாண்டு திட்டம். ஸோ முதல்ல ஐந்தாண்டு திட்டத்தில் ஆரம்பித்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அப்படி நான் எப்பவும் போல எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஐந்தாண்டு திட்டம் ஒரு ரிவிஷன் போல சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். ஸோ ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரை நம்ம ரஷ்யாவிலேருந்து தான் நம்ம வந்து கொண்டு வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் தான் முத முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரோம். இப்போ வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து பேன் பண்ணிட்டாங்க. கரெக்டாக லாஸ்ட்டாக வந்து பன்னெண்டு தான் வந்து ஐந்தாண்டு திட்டம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தான் நிதி ஆயோக் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். So national institution for transforming India, ஓகேங்களா, அந்த நிதி ஆயோக் அப்படின்றத என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தாறில் கொண்டு வராங்க. ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. ஸோ முதன்மையான நோக்கம் வேளாண்மை தான். இது வந்து வளர்ச்சி திட்டம் தான். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தாறு டு அறுபத்தி ஒன்றில் கொண்டு வருவாங்க. பிசி மெகலனோபிஸ் மாதிரி அடிப்படை கொண்டதாக இருக்கும். இது ஃபோர் பாயிண்ட் ஒன்னோட வந்து இதுவும் வெற்றி பெற்றிருக்கும். அடுத்து வந்து பார்த்தா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், இதுதாங்க காட்கில் திட்டம்னு அழைக்கப்படுது. அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தினோட முதல் சுதந்திரமான பொருளாதாரம் இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் இந்திய சீனா போரால் வந்து என்ன இருக்குண்டானா இது வந்து வளர்ச்சி தடைப்பட்டிருக்கும், இது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஓகேங்களா? மூணு ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கண்டினியூ வந்துடும். அதுக்கப்புறம் தான் ஒரு மூன்று ஆண்டுகள் திட்ட விடுமுறை காலமாக விடப்பட்டிருக்கும், அறுபத்தாறு டு அறுபத்தி ஒன்பது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஓராண்டு திட்டங்களாக வந்து நடைமுறைப்படுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்பது டு எழுபத்தி நான்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் வளர்ச்சி விட்டுருப்பாங்க. நம்ம த்ரீ பாயிண்ட் த்ரீ தான் இதுவும் தோல்வி அடைஞ்சிருக்கும். அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் செவன்ட்டி ஃபோர் டு செவன்ட்டி நைனுங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் நாலு பாயிண்ட் நாலு புள்ளி நாலு நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆனால் ஃபோர் பாயிண்ட் எயிட்டில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். டிபி தார் மாதிரி தான் வந்து அடிப்படையாக வந்து முன்வரைவு தயாரிச்சிருப்பார். ஆனால் இது நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் என்ன பண்ணப்பட்டிருக்கும், அப்புறம் வந்து அரசியல் சூழ்நிலையால் வந்து கட் பண்ணப்பட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓராண்டுக்கு முன்னாலே முடிக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுயல் திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க ஐந்தாவது திட்டத்துக்கு அப்புறம். ஏன்னா அது அரசியல் சூழ்நிலை சரியில்லாதனால நைன்டீன் செவன்ட்டி எயிட் செவன்ட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கான ஒரு சுயல் திட்டம் வந்து கொண்டு வந்துப்பட்டிருக்கும். அப்போ செவன்ட்டி எயிட் செவன்ட்டி நைன் சுயல் திட்டம். அதுக்கப்புறம் எயிட்டி டு எயிட்டி ஃபைவ்ல ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும். அந்த க வறுமை ஒழிக்கிறதுக்கு வந்து முக்கிய நோக்கமாக கொண்டு இருப்பாங்க. இதுவும் வந்து ஒரு வெற்றி திட்டம் தான். அடுத்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா தனியார் துறைக்கு அதிகமான முன்னுரிமை கொடுக்கப்பட்ட திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இதுவும் ஒரு வளர்ச்சி திட்டம் தான். அடுத்து அடுத்த ஒரு ரெண்டு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓராண்டு திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து நைன்டி ஒன் நைன்டி டூவில் ஓராண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அப்புறம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழில் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை வந்து எட்டியிருக்கும். ஆனால் அடுத்து நம்ம பார்க்க பார்த்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து இரண்டாயிரத்தி ரெண்டு வரை. ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து இரண்டாயிரத்தி ரெண்டு வரை கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். கரெக்டு தாங்க. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு திட்டத்தில் முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டது. ஆமாம், சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி இருக்கணும்னு கொடுக்கப்பட்டது. இதுவும் கரெக்டு தான். இத்திட்ட கால இலக்கான ஏழு சதவீத வளர்ச்சி எட்டப்படவில்லை. ஆமாங்க. ஸோ இத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிச்சாங்க. ஆனால் அது வந்து எட்டலை. கரெக்டு தான். எவ்வளோ தான் எட்ட முடிஞ்சதுன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் மட்டும் தான் வந்து எட்ட முடிஞ்சது. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. Ninety seven to two thousand two தான் வந்து இதுக்கான திட்ட காலம். ஸோ சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி தான் என்னோட முக்கிய நோக்கம். செவன் பர்சன்டேஜ் நிர்ணயிச்சாங்க. ஆனால் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான் நம்ம வந்து அடைய முடிஞ்சது.
அடுத்து ஐஎன்எம். ஸோ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம வந்து பாருங்கள் தொடர்ச்சியாக நம்ம முதல்ல பார்த்துன்னு வரோம். முதல்ல இந்த வீடியோ பார்த்துன்னு வரவங்களுக்கு அந்த கண்டினியூட்டி நல்லாவே தெரியும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோன்னா சைமன் குழு பார்த்துருப்போம். ஸோ சைமன் குழு வந்து எப்படி எதிர்த்தாங்க, சைமன் குழுவால் யார் வந்து அந்த போராட்டத்துக்கு யாராவது செத்தாங்க, அந்த சாண்ட்ரஸை வந்து யார் சாவடிச்சாங்க, இதெல்லாமே நம்ம லாஸ்ட்டாக பார்த்துருப்போம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது மோதிலால் நேரு அறிக்கை. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் மோதிலால் நேரு அறிக்கை உருவாக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த பிர்கன் ஹெட் பிரபு அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார், இந்தியர்களால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் பண்ணியிருப்பார், சவால் விட்டிருப்பார். அதுக்காக பம்பாயில் ஒரு குழு கூட்டிருப்பாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் மே நைன்டீனில் ஒரு குழு போட்டிருப்பாங்க. பத்து பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோதிலால் நேரு தலைமையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் மோதிலால் நேரு அறிக்கை அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. இதில் முக்கியமான நோக்கமாக சொல்லுறது டொமினியன் அந்தஸ்து, மாகாணங்களோட சுயாட்சி, மத்திய மாகாண அரசுகளுக்கிடையே வந்து ஒரு தெளிவான அதிகார பகிர்வு இருக்கணும் அப்படின்னு முக்கியமாக சொல்லியிருப்பாங்க. மத்திய இரண்டு அவைகள் கொண்ட சட்டமன்றம் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து முன்னிறுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து வழங்க வேண்டும் என நேரு முழங்கினார். ஆமாங்க, உங்களுக்கு வார்னிங் பண்ணுறோம். Nineteen twenty nine December thirty one அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து கொடுக்கணும். நாங்கள் நைன்டீன் தேர்ட்டி ஜனவரியில் நாங்கள் என்ன பண்ணணும், டொமினியன் அந்தஸ்து வாங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், பயங்கரமான வந்து நேரு அறிவிச்சிருப்பார். இதனால் நாங்கள் போராட்டத்தை முற்பெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். கரெக்டு தான். நேரு அறிக்கைக்கு எதிரான ஜின்னா பதினாலு அம்ச திட்டத்தை அறிவித்தார். ஆமாங்க. ஸோ நேரு அறிக்கைக்கு எதிராக ஜின்னா என்ன பண்ணியிருப்பார், பதினாலு அம்ச திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், அறிவிச்சிருப்பார். இதுவும் கரெக்டு தான். நேரு அறிக்கை முஸ்லீம்களின் சாவானை என வர்ணிக்கப்பட்டது. ஆமாங்க, நேரு அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களோட சாவானை அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கப்பட்டிருக்கும். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து முஸ்லீம் கட்சியை விட்டு வெளியேறிய ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தேசிய முஸ்லீம் கட்சியை தொடங்கினார். தவறுங்க. ஏங்க? ஏன்னா முஸ்லீம் லீக் கட்சியை விட்டு வெளியேறாரு, கரெக்டு தான். ஜின்னா தேசிய முஸ்லீம் கட்சியை தொடங்குறாரு, கரெக்டு தான். ஆனால் எந்த வருஷம்டானா நைன்டீன் டுவெண்ட்டி நைன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் என்ன பண்ணுவார், தேசிய முஸ்லீம் கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு அம்ச கொள்கையை வந்து வெளியிட்டிருப்பார். எதுக்கு? நேரு அறிக்கைக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் டிசம்பர் தேர்ட்டி ஒனில் பதினாலு அம்ச கொள்கையை வந்து வெளியிட்டிருப்பார். நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் தேசிய முஸ்லீம் கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இந்த காலத்தில் தான் என்ன பண்ணியிருக்கும், அங்கே இங்கிலாந்தில் வந்து பார்த்தோன்னா அரசியல் சூழ்நிலை மாற ஆரம்பிச்சிருக்கும், ஆட்சி சூழ்நிலைகள் வந்து மாற ஆரம்பிச்சிருக்கும். அது ஒரு பக்கம் அங்கே நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். அடுத்து யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா இந்த தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஸோ நாடக கலை எல்லா கலையும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம இதழியல் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதழியலை பொறுத்தவரையில் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம என்ன பார்த்தோம், ஸோ சுதேசிமித்ரன் யார் எழுது, யார் நடத்துனது, அது யார் துணையாசிரியராக இருந்தது, தமிழில் வெளிவந்த முதல் வார இது எழுது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, இதழ்களும் அதனோட ஆசிரியர்களும். கேசரி இதழ். ஸோ கேசரி அப்படின்ற இதழோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திலகர். கரெக்டுங்க. கேசரின்ற இதழோட ஆசிரியர் வந்து திலகர், கரெக்டு தான். வந்தே மாதரம், வந்தே மாதரம் அப்படின்ற இதழ் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்தர். இதுவும் கரெக்டு தாங்க. வந்தே மாதரம் அப்படின்ற இதழோட ஆசிரியர் வந்து அரவிந்தர். சகோதரர் அப்படின்ற இதழோட ஆசிரியர் வந்து திருவிக்கா. தவறுங்க. ஏங்க? ஏன்னா சுவாமி விவேகானந்தர். யாருங்க? சுவாமி விவேகானந்தர் தான் சகோதரர் அப்படின்ற இதழோட ஆசிரியர். ஓகேங்களா? அப்போ சகோதரர் அப்படின்ற இதழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் வரணும். திருவிக்கா தவறு. யங் இந்தியா ஹரிஜன் நவஜீவன். யங் இந்தியா ஹரிஜன் நவஜீவன் இந்த இதழ்களை வந்து நடத்தினவர் யாருன்னா காந்தி. இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க, இதில் மூணாவது கொஸ்டின் மூணாவது தவறாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு நாலு சரி. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். கேசரி வந்து திலகர், வந்தே மாதரம் அரவிந்தர், சகோதரர் வந்து சுவாமி விவேகானந்தர், யங் இந்தியா ஹரிஜன் நவஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன் கைஸ். ஸோ காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து தான் நம்ம நாட்டுக்கு வந்திருப்பார் இல்லையா? ஸோ காந்தியடிகள் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருந்த அந்த இதோட இதழோட பேர் என்னங்க? சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்திருந்த அந்த இதழோட பேர் நடத்த நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க? Unit nine. So unit நடந்த நைனை பொறுத்தவரையிலும் தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ணிருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முதல்ல சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடோட அந்த வளர்ச்சி நிலைகள் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தோட அந்த மக்கள் தொகை தொடர்பு வணிகம் சார்ந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொண்ணூ தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள். ஆமாங்க. ஸோ இந்தியாவோட மொத்த பாலின விகிதம். ஸோ பாலின விகிதம்னா நம்மளுக்கு தெரியும், மக்கள் தொகையில் ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்க அப்படின்றத நம்ம பாலின விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் தான் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஆமாங்க, இது கரெக்டு தான். கேரளாவில் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பெண்கள் உள்ளனர். பாருங்க, கேரளாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்களாம்? ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அங்கே பெண்கள் வந்து எண்பத்தி நாலு கேரளாவில் அதிகமாகவே இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து புதுச்சேரியில் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தெட்டு பெண்கள் உள்ளனர். ஆமாங்க, ஆயிரம் ஆண்களுக்கு புதுச்சேரியில் முப்பத்தெட்டு பெண்கள் எக்ஸ்ட்ராவே வந்து புதுச்சேரியில் இருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். யூனியன் பிரதேசமான டயூ டாமனில் குறைவான பாலின விகிதம் காணப்படுகிறது. ஆமாங்க, யூனியன் பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டயூ டாமனில் தான் பாலின விகிதம் எங்கே இருக்கிற ரொம்ப குறைவாக இருக்கிறதுனா டயூ டாமன். யூனியன் பிரதேசங்களில் ரொம்ப குறைவாக இருக்கிறது டயூ டாமன். ஸோ கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினெட்டு தான். ஆயிரம் ஆண்களுக்கு அறுநூற்றி பதினெட்டு பெண்கள் தான் அங்கே வந்து காணப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்குங்க. இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இந்தியாவோட பாலின விகிதம் ஸோ ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள். கேரளாவில் ஆயிரத்தி நாற்பத்தெட்டு பெண்களாக இருக்காங்க. புதுச்சேரியில் ஆயிரத்தி முப்பத்தெட்டாக இருக்காங்க. யூனியன் பிரதேசங்களில் டயூ டாமன் தான் குறைவான பாலின விகிதத்தை கொண்டு இருக்குது, ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு பெண்களோட. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்த்து கொஸ்டின் மேக்ஸுங்க. ஸோ மேக்ஸ் நம்ம ஒரு ஒரு கொஸ்டினாக கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஐடியா வந்திருக்கும், எங்கே நம்ம எக்ஸ் யூஸ் பண்ணணும், எங்கே நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கிளியராக சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது இரு எண்களின் விகிதம் அஞ்சு is to ஏழு. ஸோ ரெண்டு எண்களோட விகிதம் அஞ்சு is to ஏழு.
அதில் ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் என்னதுங்க, அதில் ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் நாற்பதை கழிக்க, நாற்பதை கழிக்கிறாங்க. அவ்விகிதம் பதினேழு is to இருபத்தேழு என மாறினால் பெரிய எண்ணின் மதிப்பு யாது? ஓகேங்களா? அப்போ முதல்ல அஞ்சு is to ஏழுங்க. இதில் ஒவ்வொரு நம்பர்லேருந்தும் நாற்பதை கழிக்கிறப்ப அது என்னவா மாறுது? பதினேழு is to இருபத்தேழாக மாறுது. இதான் கணக்கு. இதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, நாற்பது நாற்பதாக கழிக்கிறப்ப இப்படி மாறுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ கணக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு எப்பவும் தெரிஞ்சால் போல் நம்ம அஞ்சு is to ஏழு தான் நம்மளுக்கு தெரியுது. எந்த நம்பர் நம்மளுக்கு தெரியாத நம்ம எக்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போது five x minus forty by seven x minus forty equal to பதினேழு பை இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ விகிதமாக இருக்கிறத நான் என்ன பண்ணியிருக்கேன், பின்னமாக எழுதியிருக்கேன். ஸோ இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ எந்த நம்பர் நம்மளுக்கு தெரியாதனால எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். இதுலேருந்து நாற்பதை கழிச்சாதான், இதுலேருந்து நாற்பது கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்குது, பதினேழு இருபத்தி ஏழாக நம்மளுக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஷார்ட்டாக எழுதிட்டோம். ஓகேங்களா? அப்போ எப்பவும் போல் நம்ம என்ன பண்ணலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இருபத்தேழு இன்ட்டு அஞ்சு பெருக்கிற போல இருக்கும், பதினேழு இன்ட்டு செவனை பெருக்கிற போல இருக்கும். ஓகேங்களா? அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். நான் சின்னதாக எழுதுற பாருங்கள். Five x minus forty by seven x minus forty equal to seventeen by twenty seven. So cross multiply பண்ணுறப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு அஞ்சுன்னா வருங்க நூற்றி முப்பத்தஞ்சு எக்ஸ். ஓகேங்களா? மைனஸ் இருபத்தேழு இன்ட்டு நாற்பது ஆயிரத்தி எண்பது வரும் ஈக்குவல் டு. அப்போ இங்கே ஏழு ஏழு சாரி ஏழு பதினேழு நூற்றி பத்தொன்பது எக்ஸ் மைனஸ் நாற்பது பதினேழு ஆறுநூற்றி எண்பது. நம்ம எப்பவும் போல் என்ன பண்ணலாம், எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம், நம்ம நம்பர்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாம் பாருங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸ்லாம் அந்த பக்கம் கொண்டு வந்தால் நூற்றி பத்தொன்பது எக்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வரப்போ மைனஸாக மாறும். அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு எக்ஸ் மைனஸ் நூற்றி பத்தொன்பது எக்ஸுங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி நூற்றி எண்பது அந்த பக்கம், ஆயிரத்தி எண்பது அந்த பக்கம் கொண்டு வரப்போ மைனஸாக இருக்கிறதுனால மாறும், ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ அறுநூற்றி எண்பது மைனஸ் அறுநூற்றி எண்பது ப்ளஸ் ஆயிரத்தி எண்பது. அப்போ நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி பத்தொம்பது கழிக்கலாம் பாருங்கள். நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி பத்தொம்பது கழிச்சா எவ்வளோ வரும்? பதினாறு. எவ்வளோ வருங்க? பதினாறு வரும். அப்போ பதினாறு எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி எண்பதுலேருந்து அறுநூற்றி எண்பதை கழிச்சா எவ்வளோ வரும்? நானூறு வரும். ஓகேங்களா? ஏன்னா பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சிட்டு பெரிய எண்ணோட குறிய போடணும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் வந்தால். அப்போ சிக்ஸ்டீன் எக்ஸ் நானூறுடானா அப்போ x equal to four hundred by sixteen. கரெக்டுங்களா? நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. அப்போ இதை நம்ம அடித்தோம் அப்படின்னா சிக்ஸ்டீனை ஃபோர் ஹண்ட்ரட் அடிச்சா எவ்வளோ கிடைக்கும் பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ். எவ்வளோங்க? அப்போ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிச்சு எவ்வளோன்னு, இருபத்தி அஞ்சுன்னு. எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிச்சிங்களா? இருபத்தி அஞ்சு நம்மளுக்கு கிடச்சிச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன கணக்கு கேட்டிருக்காங்க, எண்களில் பெரிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது five x into seven x இதானே நம்மளுக்கு தெரியும். அப்போது அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு எவ்வளோ வரும்? அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு நம்ம போட்டோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு வரும். ஓகேங்களா? ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு போடலாம் பாருங்கள். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி மூணு, ஓர் ஏழு மீதி மூணு ரெண்டு ஏ பதினாலு, பதினாலு மூணு பதினேழு, நூற்றி எழுபத்தஞ்சு. அப்போது இங்கே பெரிய எண்ணோட மதிப்பு எவ்வளோடானா நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஏன்னா இருக்கிறதுல பெரிய எண் எதுங்க? ஏழு தான் இல்லையா? அப்போ நூற்றி எழுபத்தஞ்சு தான் இதனோட மதிப்பு. சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், மேக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு தெரியாதனால எக்ஸ் எடுத்துங்கன்னா அந்த பக்கம் போடுறோம், அப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம், அப்புறம் நம்பர்ஸ் ஒரு பக்கம் கொண்டு போகிறோம், எக்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரோம், அப்புறம் எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கிறோம், சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக மேக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேக்ஸ் உங்களுக்கு சொல்கிறது புரியுதா இல்லையான்னு கொஞ்சம் தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்கிறேன், இல்லைனா டூ டைம்ஸ் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ புரியலைனாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் கண்டிக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த டென் கொஸ்டின்ஸ் டெய்லி நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதை பார்த்துன்னு வரவங்க கண்டினியூ பார்த்துனே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.